வணக்கம். ராமர் பதினான்கு வருடம் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதில் கைகேயி மிகவும் உறுதியாக இருந்தார். சுமந்திரர் கைகேயியை பற்றி கடுமையாக பேசியும் கூட அவள் மனம் சற்றும் கலங்கவில்லை. அப்போது தசரதர் கண்களில் நீர் வழிய சுமந்திரரை பார்த்து சொன்னார். தேர், யானை, குதிரை, காலாட்படைகள் ராமரை பின்தொடர்ந்து செல்லட்டும். கடைகளை விரித்து வர்த்தகத்தை பெருக்கும் திறனுடைய வணிகர்கள் தங்கள் செல்வங்களுடன் ராமனுடன் செல்லட்டும். தங்களுடைய போட்டிகளினால் அரசரை மகிழ்விக்கக்கூடிய மல்லர்கள் ராமருடன் செல்லட்டும். காட்டின் தன்மையை நன்கு அறிந்த வேடர்களும் சிறப்பான ஆயுதங்களும் பலவிதமான வண்டிகளும் ராமனை பின்தொடர்ந்து செல்லட்டும். மக்கள் நடமாட்டமில்லாத காட்டில் வசிக்கப் போகும் ராமருக்கு உதவியாக அரண்மனையின் நெற்களஞ்சியமும் பொக்கிஷமும் அவரோடு எடுத்து செல்லப்படட்டும். மேன்மை பெற்ற ரிஷிகளை சந்திப்பதன் மூலமாகவும் புண்ணிய ஸ்தலங்களில் யாகங்களை நடத்துவதன் மூலமாகவும் முறையான வழியில் தான தர்மங்களை செய்வதன் மூலமாகவும் ராமர் காட்டிலே மகிழ்ச்சியோடு வாழட்டும். பெருந்தோள் கொண்ட பரதன் அயோத்தியை ஆளுகையில் காட்டிலே வாழப்போகும் ராமரும் களிப்போடு இருப்பதற்காக எல்லா வசதிகளும் அவருக்கு செய்து தரப்படட்டும். இப்படி தசரதர் இட்ட உத்தரவை கேட்டு கைகேயியின் நா வறண்டது. அவளுடைய தொண்டை அடைத்து கொண்டது. உதடுகள் உலர்ந்தன. பெரும் வருத்தமும் துக்கமும் அடைந்தவளாக அவள் தசரதரை பார்த்து, போதைப் பொருள் விலக்கப்பட்ட மதுபானம் இன்பத்தை தராது. செல்வங்கள் எல்லாம் பறிக்கப்பட்ட ராஜ்யம் அந்த மதுபானம் போன்றதுதான். எதற்கும் உதவாத அந்த ராஜ்யத்தை பரதன் ஏற்க மறுப்பார் என்று வெறுப்புடன் பேசினாள். சிறிதும் கூச்சமில்லாமல் இப்படி கொடுமையான வார்த்தைகளை பேசிய கைகேயியை பார்த்து தசரதர் சொன்னார். கொடியவளே, தரம் கெட்டவளே, தாங்க முடியாத பாரத்தை என் மீது சுமத்தி விட்டாய். தாங்க முடியாத உனது கொடுமையை தாங்கிக் கொண்டு அதை நான் நிறைவேற்றுகிற போது ஏன் குறுக்கிட்டு என்னை சவுக்கால் அடிக்கிறாய்? ராமரை காட்டுக்கு அனுப்புமாறு என்னிடம் நீ வரம் கேட்டபோது அவருடன் எது எடுத்து செல்லப்படலாம், எது எடுத்து செல்லப்படக்கூடாது என்று நிபந்தனை எதுவும் விதிக்கவில்லையே. இப்பொழுது ஏன் ஆட்சேபனை எழுப்புகிறாய்? கைகேயி விடுவதாக இல்லை. உங்களுடைய பரம்பரையில் உங்களுடைய முன்னோர்களில் ஒருவரான சகர மன்னர் தனது மகன் அசமஞ்சனை நாட்டை விட்டு விலக்கிய போது அவருடன் எதுவும் எடுத்து செல்ல அவரை அனுமதிக்கவில்லை. அதேபோல் எந்த ஒரு வசதியும் செல்வமும் இல்லாமல்தான் ராமர் காட்டுக்கு செல்ல வேண்டும். இப்படி கைகேயி கூறியதை கேட்ட தசரத மன்னர் ஐயோ அவமானம் என்று கதற, கூடியிருந்தவர்கள் எல்லாம் மனம் குன்றிப் போய் நிற்க, கைகேயி மட்டும் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நின்றார். இந்த நிலையை பார்த்து சித்தார்த்தர் என்ற பெயரை கொண்ட தசரத மன்னரின் மூத்த அமைச்சர் கைகேயிக்கு பதில் சொல்லத் தொடங்கினார். தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகளை பிடித்து சரயு நதியில் எறிந்து அவை தண்ணீரில் மூழ்கி சாவதைக் கண்டு மனம் களித்தவர் அசமஞ்சன். அவருடைய கொடுமை பொறுக்க முடியாத மக்கள் மன்னனிடம் சென்று, ஒன்று உங்கள் மகன் இந்த ராஜ்யத்தில் இருக்கட்டும், அல்லது நாங்கள் இந்த ராஜ்யத்தில் இருக்கிறோம். இரண்டில் எது வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொள்ளுங்கள் என்று முறையிட்டனர்.
அசமஞ்சன் செய்து வந்த அக்கிரமங்களை மக்களிடம் கேட்டு தெரிந்து கொண்ட மன்னன் அவர்களை திருப்திப்படுத்தும் வகையில் அசமஞ்சனை நாடு கடத்த முடிவெடுத்தார். அதனால்தான் அப்போது ஒரு மண்வெட்டியையும் கூடையையும் தவிர வேறு எதுவும் அசமஞ்சனோடு அனுப்பப்படவில்லை. கொடுமையான பாவங்களை செய்ததால் அசமஞ்சனுக்கு நேர்ந்த கதி அது. இப்போது அரசுரிமை மறுக்கப்படும் வகையில் ராமர் செய்த பாவம் என்ன என்பதை நீங்கள்தான் விளக்க வேண்டும். பௌர்ணமி நிலவில் எப்படி ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியாதோ அப்படி ராமரிடம் எந்த குற்றமும் கண்டுபிடிக்க முடியாது. மாறாக நீங்கள் அறிந்து ராமரிடம் ஏதோ ஒரு குறை இருந்தால் அதை இப்போது எல்லோர் முன்னிலையிலும் நீங்கள் விளக்க வேண்டும். அப்படி ராமரிடம் உள்ள ஒரு குறையை நீங்கள் இங்கே எடுத்து சொல்லிவிட்டால் அவர் உடனே நாடு கடத்தப்படட்டும். ராமர் குற்றம் எதுவும் அற்றவர். எல்லா நற்குணங்களும் பொருந்தியவர். தர்மத்தின் பாதையிலிருந்து தவறாதவர். அப்படிப்பட்டவரை காட்டுக்கு அனுப்புவது என்பது ஒரு மன்னர் செய்யக்கூடிய காரியமா? அது எந்த வகையில் நியாயம்? இப்படிப்பட்ட செயல் தேவேந்திரனின் மேன்மையை கூட அழித்து விடக்கூடியது. ஆகையால் நமது மன்னர் இதை செய்ய வேண்டாம். அழியாத அவப்பெயரிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ராமருக்கு பட்டாபிஷேகம் நடப்பதை தடுக்காதீர்கள். இப்படி சித்தார்த்தர் பேசியதை கேட்ட பிறகும் கூட அசராமல் நின்ற கைகேயியை பார்த்து தசரதர் மிகவும் கம்மிய குரலில், பாவமெல்லாம் ஒரு பெண் என உருவெடுத்து வந்தவளே, அமைச்சர் கூறிய இந்த நல்ல அறிவுரையை உன் மனம் ஏற்கவில்லையா? நாட்டின் நலத்தையோ எனது நலத்தையோ நீ நாடாவிட்டாலும் உன்னுடைய நலத்தை கூட நீ நாடவில்லையா? தர்மத்தின் பாதையிலிருந்து முற்றிலும் விலகிய நடையை உடையவளே, ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கொள். ஆட்சியை துறந்து ராமரை தொடர்ந்து நானும் அவருடன் காட்டுக்கு செல்லப் போகிறேன். அயோத்தி மக்களும் என்னுடன் வந்து விடுவார்கள். பரதனை பக்கத்திலேயே வைத்துக்கொண்டு நீண்ட நெடுகாலம் நீ இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிரு என்று சொன்னார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராமர் அமைதியாக பேசத் தொடங்கினார். சுகபோகங்களை துறந்து காட்டிலே கிடைப்பதை கொண்டு வாழ இருக்கும் எனக்கு படைகளினாலோ செல்வத்தினாலோ என்ன பயன்? ஒரு நல்ல யானையை துறந்துவிட்டு அதனுடைய அம்பாரியை மட்டும் தன் வசம் வைத்துக் கொள்ள விரும்புகிறவர் மூடன் அல்லவா? அதேபோல் தேர், யானை, குதிரை, காலாட்படைகளால் எனக்கு என்ன பயன்? எல்லா செல்வங்களும் படைகளும் ஆயுதங்களும் பரதனால் பயன்படுத்தப்படட்டும். கைகேயி தேவியாரின் பணிப்பெண்கள் நான் காட்டிலே வாழ்வதற்குரிய உடைகளை உடனடியாக இங்கே கொண்டு வரட்டும். இப்படி சொன்ன ராமர் அங்கே நின்று கொண்டிருந்த கைகேயியின் பணிப்பெண்களை பார்த்து, பதினான்கு வருட காலம் காட்டையே இருப்பிடமாக கொள்ளப்போகும் எனக்கு தகுந்த மர உரி, மண்வெட்டி, கூடை ஆகியவற்றை கொண்டு வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ராமர் இப்படி சொன்னவுடன் கூச்சத்தை முற்றிலும் துறந்துவிட்ட கைகேயி ஒரு வினாடியும் தாமதிக்காமல் உள்ளே சென்று மர உரிகளை தானே கொண்டு வந்து ராமரை பார்த்து, அனைவர் முன்னிலையிலும் இதை அணிந்து கொள் என்று கூறினாள். மனித புலியான ராமர் சற்றும் சஞ்சலமில்லாமல் இரண்டு மர உரிகளை வாங்கி கொண்டு அவற்றை இடுப்பிலும் மார்பிலும் அணிந்து கொண்டார். தனது அருமையான ஆடைகளை கழற்றி போட்ட லக்ஷ்மணனும் அவ்வாறே மர உரிகளை அணிந்து கொண்டார். தனக்குரிய மர உரிகளை கையில் எடுத்து பார்த்த சீதை அதை எப்படி அணிந்து கொள்வது என்று தெரியாமல் திண்டாடினாள். பழக்கமில்லாத ஆடையை அணிவதில் பலர் முன்னிலையில் ஏற்பட்ட தடுமாற்றம் அவளை தலகுனிய செய்தது. பேரழகு பொருந்திய ராமரை பார்த்து, காட்டிலே வாழும் முனிவர்களும் அவர்களுடைய பெண்களும் இவற்றை எப்படி அணிந்து கொள்கிறார்கள் என்பது எனக்கு புரியவில்லையே என்று சீதை கூச்சத்தோடு கேட்டாள். ராமரோ சற்றும் தயங்காமல் அந்த மர உரியை கையிலே வாங்கி சீதை அணிந்திருந்த புடவையின் மீதே அதை அணிவித்தார். இப்படி பேரழகு பெற்றவர், பெரும் ராஜ்யத்துக்குரியவர், எல்லா நற்குணங்களும் இருப்பிடமானவர், எல்லாவித மேன்மைகளும் பெற்ற தன்னுடைய மனைவிக்கு தன் கையினாலேயே மர உரி அணிவிக்க முனைந்த காட்சி அங்கே நின்றவர் மனதையெல்லாம் உலுக்கியது. சீதைக்கு இந்த கதி நேரிடக் கூடாது. சீதை காட்டிலே வாழ வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்படவில்லை. தந்தையின் கட்டளை என்று நினைத்து தனது கடமையை நிறைவேற்றுவதாக முடிவெடுத்து விட்ட ராமர் காட்டுக்கு செல்லட்டும். சீதை காட்டிலே வாழத் தகுந்தவள் அல்ல. அவள் இங்கேயே இருக்க வேண்டியவள் என்று அவர்கள் எல்லாம் கதறினார்கள். இப்படி எல்லோரும் முறையிட்டும் கூட சீதைக்கு மர உரியை அணிவிப்பதில் முனைந்திருந்த ராமரைப் பார்த்தார் வசிஷ்டர். அவர் மனம் கலங்கியது. கண்களிலே நீர் ததும்ப படபடப்புடன் வசிஷ்டர் பேசத் தொடங்கினார். கெட்ட மதி படைத்தவளே கைகேயி! குடும்பத்திற்கே பெரும் அவமானத்தை இழைத்தவளே! எல்லா எல்லைகளையும் கடந்து விட்டவளே! கண்ணியத்தைத் துறந்தவளே! தீய எண்ணத்துடன் மன்னரை ஏமாற்றியவளே! கேள். சீதை காட்டுக்குச் செல்ல மாட்டாள். அவள் அரியாசனத்தில் அமரப் போகிறாள். எல்லா வகையிலும் கணவனுக்கு நிகரானவள் மனைவி என்று தர்ம சாஸ்திரங்கள் சொல்கின்றன. கணவரின் அம்சமே மனைவியிடம் குடிகொள்கிறது. ஆகையால் ராமரின் அம்சத்தைக் கொண்ட சீதை நாடாள்வாள். இது என் முடிவு. இவ்வாறு கூறிய வசிஷ்டர் மேலும் தொடர்ந்தார். நான் சொல்வதையும் மீறி இந்த வைதேகி காட்டுக்குச் சென்றால் ராமரைப் பின்தொடர்ந்து நாங்கள் அனைவரும் சென்று விடுவோம். இந்த நகரமே காட்டுக்குச் சென்றுவிடும். படை வீரர்கள் ராமரைப் பின்தொடர்ந்து செல்வார்கள். இந்த நாட்டின் தானியங்கள், இந்த நாட்டின் பொருட்கள், இந்த நாட்டின் செல்வம் எல்லாமே ராமர் பின் செல்லும். அவ்வளவு ஏன், இதே மர உரியை அணிந்து பரதனும் அவருடன் கூட சத்ருகனும் ராமர் வசிக்கும் காட்டுக்கே சென்று விடுவார்கள். தீமையை நினைத்து தீமையே செய்கிற நீ வெறும் பாலைவனமாகிவிட்ட இந்த நாட்டை அப்போது ஆளலாம். ராமர் இல்லாத இந்த நாடு அழியும். அவர் வாழுகின்ற காடு செழிக்கும். தானாக விருப்பப்பட்டு தசரத மன்னர் இந்த அரசுரிமையை தனக்கு அளிக்காததால் பரதன் இதை ஏற்க மாட்டார். அது மட்டுமல்ல, அவர் தசரத மன்னனுக்குப் பிறந்த பிள்ளை என்றால் அவர் உன்னுடன் கூட வாழ்வதற்கும் சம்மதிக்க மாட்டார். தனது முன்னோர்கள் சென்ற பாதையை நன்கு அறிந்த பரதன் நீ ஆகாயம் வரை எகிறி குதித்தாலும் தர்மத்துக்கு விரோதமாக நடக்க மாட்டார். ராமரை அண்டி நிற்காதவர் இந்த உலகில் இல்லை. பரதனும் அதற்கு விலக்கல்ல. ஆகையால் நீ நல்லதை செய்ய நினைத்து அவருக்கு பெரும் தீங்கை செய்திருக்கிறாய். இப்பொழுதாவது நல்லது செய்ய நினைக்கத் தொடங்கு. நீ கொண்டு வந்த மர உரிகளை சீதையிடமிருந்து பெற்றுக் கொண்டு அவளுக்கு அழகான ஆடை ஆபரணங்களை அளிப்பாயாக. விதேக மன்னனின் மகள் மர உரி அணியத் தக்கவள் அல்ல. கைகேயி பதில் ஏதும் பேசாமல் இருப்பதைப் பார்த்த வசிஷ்டர் சிறிது இடைவெளி விட்டு மேலும் பேசினார். சரி, நீ கேட்ட வரம் என்ன? ராமர் காட்டுக்குப் போக வேண்டும் என்பதுதானே? சீதைக்கு வனவாசம் என்பது நீ கேட்ட வரம் அல்லவே? ஆகையால் ராமரைப் பின்தொடர்ந்து சீதை காட்டுக்குச் சென்றாலும் அவள் அங்கே எல்லா வசதிகளுடன் வாழ வேண்டும். எல்லா ஆபரணங்களையும் அணிவித்தவளாக, எல்லா அலங்காரங்களையும் செய்து கொண்டவளாக சீதை காட்டிலே வாழட்டும். வெவ்வேறு விதமான நகைகள், வெவ்வேறு வகையான ஆடைகள், வாசனை திரவியங்கள் ஆகியவை பணிப்பெண்களால் சீதையுடன் எடுத்துச் செல்லப்படட்டும். சீதை காட்டு வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று நீ தசரத மன்னரிடம் கேட்கவில்லை என்பதை நினைவில் நிறுத்து. அந்தணர்களில் எல்லாம் மேம்பட்டவரும் ஈடு இணையற்ற செல்வாக்கு பெற்றவருமான வசிஷ்டர் இம்மாதிரி பேசியும் கூட மர உரி அணிந்து கணவனை பின்தொடர்ந்து காட்டுக்கு செல்லும் முடிவிலிருந்து சீதை மாறவில்லை. இறுதியாக அவள் மர உரி அணிந்த காட்சியைக் கண்ட பலரும் அதை தடுத்து நிறுத்தாததற்காக தசரத மன்னரை சபித்தார்கள். மன்னர் பெருமூச்சு விட்டார். தர்ம நியாயத்திலும் புகழிலும் வாழ்விலுமே கூட ஆசை விட்டவர் போல் காட்சி அளித்த அவர் பெரும் துக்கத்தோடு கைகேயியை பார்த்து மீண்டும் பேசினார். கைகேயி, மர உரி அணிந்து காட்டுக்கு செல்ல வேண்டியவள் அல்ல சீதை. அவளுடைய உரிமைகள் பற்றி ஆச்சாரியார் வசிஷ்டர் கூறிய வார்த்தைகள் அனைத்துமே நியாயமானவையே. மர உரியை எப்படி அணிவது என்று கூட புரியாமல் அதை கையில் வாங்கி திகைத்து நின்ற சீதையை பார்த்து உன் மனம் உருகவில்லையா? அவள் மர உரி அணிய வேண்டாம். அவளைப் பற்றி நான் உனக்கு வரம் கொடுக்கவில்லையே. ஆகையால் ஆச்சாரியார் வசிஷ்டர் கூறிய மாதிரி எல்லா வசதிகளும் பெற்று அவள் காட்டுக்கு செல்லட்டும். கடுமையான வரத்தை என்னிடமிருந்து பெற்றாய். அதோடு திருப்தி அடையாமல் சீதைக்கு நேரிடும் இந்த கொடுமையான காட்சியையும் என்னை பார்க்க வைக்கிறாய். இனி உயிர் வாழ்வதில் எனக்கு விருப்பமில்லை. எனக்கு அழிவு நெருங்கிவிட்டது. ஒருவேளை ராமர் ஏதாவது உனக்கு தவறு இழைத்திருந்தால் கூட சீதை உனக்கு என்ன செய்தாள்? மேன்மையான அவளால் யாருக்கு என்ன கெடுதல் நிகழ முடியும்? ராமரை காட்டுக்கு அனுப்புவதோடு நீ திருப்தி அடைய மாட்டாயா? நீ செய்யும் பாவத்தினால் உனக்கே பெரும் துன்பம் நேரிடும் என்பதையாவது உணர மாட்டாயா? ராமரை பொறுத்தவரை நான் உனக்கு அளித்த வரம் என்னை கட்டுப்படுத்துவது உண்மைதான். ஆனால் சீதையும் மர உரி அணிந்து காட்டுக்கு செல்ல வேண்டிய நிலைமையை நீ ஏற்படுத்துவதால் நரகத்தை நோக்கி நடந்து செல்கிறாய் என்பதை மறந்து விடாதே. இப்படி கூறிய தசரதர் துக்கம் தாங்க முடியாமல் தலையை குனிந்து கொண்டு அமர்ந்தார். காட்டுக்கு புறப்பட்டு விட்ட மனநிலையை அடைந்து விட்ட ராமர் தசரதரை பார்த்து ஒரு வேண்டுகோள் விடுத்தார். அரசே, எனது தாயார் கௌசல்யை உங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசாதவர். மிகவும் மேன்மையானவர். என்னுடைய பிரிவு அவரை வாட்டாமல் இருப்பதற்காக அவரிடம் நீங்கள் விசேஷ அக்கறை காட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் காட்டும் பரிவின் மூலமாக என்னுடைய பிரிவை அவர் தாங்கிக் கொள்ளுமாறு செய்துவிடலாம். என்னிடமிருந்து பிரிந்து விட்டதை நினைத்து மனம் நொந்து அவர் யமனிடம் போய் சேர்ந்து விடாமல் பார்த்து கொள்வது உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் காட்டும் அன்புதான் இனி அவருடைய உயிரை காப்பாற்றக்கூடியது. ராமர் கூறிய வார்த்தைகளை கேட்ட தசரத மன்னர் கௌசல்யின் துக்கத்தை நினைத்து மேலும் துயரமடைந்தார். ராமர் அரசுரிமை பெறப் போகிற நேரத்தில் காட்டுக்கு செல்வதற்காக மர உரி அணிந்து நிற்கும் அவலத்தை மீண்டும் ஒரு முறை அவர் பார்த்தார். அவருடைய மனம் சிதறியது. மூர்ச்சித்து விழுந்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.